வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அழகான மல்மல் காட்டன் saree தான். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல பார்க்குற saree எல்லாமே மல்மல் காட்டன் saree தான். மல்மல் காட்டன் saree videos நம்ம நிறைய போட்டிருக்கோம். உங்க எல்லாருக்குமே அதை பத்தி நல்லாவே தெரியும். இந்த மல்மல் காட்டன் saree வந்து ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸா, ஸ்மூத்தா இருக்கக்கூடிய ஒரு saree. இது young age, middle age, old age ladies யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய ஒரு saree தான். ரொம்பவே நல்லாவும் இருக்கும், அழகாவும் இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். இந்த சாரிக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே தாராளமா நீங்க இதை வேர் பண்ணிக்க முடியும். இந்த சாரியில நிறைய கலர், நிறைய வெரைட்டி, நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால இது ரொம்பவே அதிகமா நீங்க வாங்கிக்க முடியும். ஐநூத்தி ஐம்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங்ல இந்த saree உங்க கைக்கு வந்து சேரும். இந்த saree நீங்க ஆர்டர் பண்ணி அஞ்சுல இருந்து ஆறு நாள்ல உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். Saree உங்ககிட்ட வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா சாரில ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணி தர முடியாது. அதனால வீடியோ கம்பல்சரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த saree with பிளவுஸ்ல வரும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா five point five metre saree, eighty centimetre blouse. என்னடா எயிட்டி சென்டிமீட்டர் தான் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்க்காதீங்க. சாரியோட வித்துல இருக்கிறதுனால எயிட்டி சென்டிமீட்டர் போதுமானதா இருக்கும். இந்த சாரியோட வித்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். இந்த சாரியோட கவுண்ட் வந்து நைன்டி ஃபைவ் ஹண்ட்ரட். அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த சாரியில ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. அதனால உங்களுக்கு பிளவுஸ் கிடைச்சிரும். ஒவ்வொரு சாரி கூடயும் என்ன பிளவுஸ் வேர் பண்ணிருக்காங்களோ அதுதான் அந்த சாரி கூட வரும். இதுல ஒரே கலர் சாரியும் இருக்கு, மல்டி கலர் சாரியும் இருக்கு, டபுள் கலர் சாரியும் இருக்கு. உங்களுக்கு சிங்கிள் கலர் saree பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி பார்டர்லெஸ் சாரியும் இருக்கு, பார்டர் உள்ள சாரியும் இருக்கு. அது எது வேணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். நீங்க இதுல எந்த saree வாங்கினாலுமே டிஃபரெண்டா ரொம்பவே அழகாவும் இருக்கும். ஒரே கலர்ல வேற வேற டிசைன்ல இருக்கும், ஒரே டிசைன்ல வேற வேற கலரும் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம daily WhatsApp community group link நான் கொடுக்குறேன். அதுல டெய்லி நம்மளோட போஸ்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். அதை நீங்க பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிருங்க. இதுல எந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்லயே சொல்லிருங்க. இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் தான் பண்ணணும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின்ல வாஷ் பண்ணலாமா? தாராளமா வாஷ் பண்ணலாம். ஆனா எப்பவுமே காட்டன் துணியை மிஷின்ல போட்டீங்கன்னா அதோட இலைகள் பிரிஞ்சு வரும்போது வர வரும். அப்படி பிரிஞ்சு வரும்போது அந்த சாரி தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கையிலேயே நீங்க வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. அப்படி பண்ணும்போது சாரி ரொம்ப நாள் புதுசாவும் இருக்கும், அதே மாதிரி டல்லாகாமலும் இருக்கும். பாக்குறதுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி தெரியும். எப்பவுமே காட்டன் சாரியை நீங்க வெயில்ல டைரக்டா சன்லைட்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு அயன் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா இதுல பாக்குற எல்லா சாரியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா எல்லா சாரியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ரொம்ப அழகா இருக்கு. இதுல இன்னுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தா போயிரும் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கலர் தான் இப்ப காட்டியிருக்கோம். மீதி கலரை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாரீலாம் பார்த்தீங்க நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா தெரியுங்க. அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம ஊர்ல செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி சாரிகளை உடுத்துவாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்குவாங்க. அது ஒரிஜினல் சாரியா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரிஜினல் சாரியில ராஜஸ்தானோட பக்ருங்கிற இடத்துல உள்ள ஹேண்ட் பிரிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த கலர் போகாது, ஒன்றோட ஒன்று மெர்ஜ் ஆகாது. எல்லா கலருமே தனித்தனியா ரொம்பவே அழகா இருக்கும். எப்பவுமே ஒரு காட்டன் துணி வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷ்ல அது லைட்டா கலர் போகும். அதனால அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.